அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவன் லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மனித வாழ்வில் ஒவ்வொருவர்களுக்கும் பல சங்கடங்களும் பிரச்சனைகளும் நிரம்பவே காணப்படுகிறது. அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாத நேரத்தில் மனிதன் நினைக்கிறான், நாம் இறைவனை வணங்குகிறோம், இறைவனுக்காக எல்லாவற்றையும் செய்கிறோம், யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, இருந்தாலும் சோதனை மற்றவர்களை விட எனக்கு அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறதே என்று அல்லல் படக்கூடிய உள்ளங்களையும் நாவுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்வான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா. ஒவ்வொரு ஆத்மாவும் எவ்வளவு சங்கடங்களை தாங்குமோ சிரமங்களை தாங்குமோ அந்த அளவுக்குத்தான் அல்லாஹ் சிரமங்களை கொடுக்கிறானே தவிர அவனை மீறி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு யாருக்கும் சங்கடத்தையோ கவலைகளையோ கொடுப்பதில்லை என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லித் தர்றான். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், உங்களால் தாங்க முடியக்கூடிய சக்தி, உங்களால் தாங்க கூடிய அளவுக்கு தான் சிரமங்களை கஷ்டங்களை தருகிறோமே தவிர உங்களை மீறி தாங்க முடியாத கஷ்டங்களை நான் தருவதில்லை என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் மனுஷன் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை தர்றான் அல்லாஹ், மற்றவங்களெல்லாம் பார்த்தா சந்தோஷமாக இருக்கிறாங்களே, நாம் மட்டும் இவ்வளோ கவலையோடு இருக்கிறோமே, மற்றவங்கெல்லாம் சாதாரண வாழ்க்கை உருண்டோடு செய்கிறார்களே, நம் வாழ்க்கை ரொம்ப சிரமப்பட்டுலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நொந்து கொள்கிறோம். இப்படித்தான் ஒரு ஆள் என்ன செய்யார் அப்படின்னா, இறைவன்கிட்ட கேட்டார், இறைவனே எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை தரிய, மற்றவங்களாம் எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஆனால் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவன் இறைவன்கிட்ட ஒரே புலம்பிகிட்டே இருந்தான். ஒரு நாள் கனவுல இறைவனை காட்சி கொள்கிறான். அசீரிடம் கேட்குது என்ன அப்படின்னா, எப்பா உனக்கு கடுமையான சிரமத்தை தந்துட்டேன் அப்படிங்கிறேன் அப்படின்னு நீ சொல்கிற, உண்மையிலே அப்படி சிரமம் கொடுத்துருக்கனா இல்லையா அப்படின்னு சொல்லி நான் ஒரு செய்தி சொல்கிறேன், நீ அதை செயல்படுத்த அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன செய்யுங்க, அவங்கவுங்க பாவ மூட்டைகளை கஷ்டங்களை என்ன செய்யுங்கன்னா அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு பையில் போட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இறைவன் என்ன செஞ்சான் அப்படின்னா கனவுல எல்லா மக்களுக்கும் ஒரு செய்தியை சொன்னான். அப்போ அந்த இறைவன்கிட்ட ரொம்ப கவலைப்பட்டானே, எனக்கு மட்டும் நிறைய கவலையை கொடுத்துருக்கிறிய, சங்கடத்தை கொடுத்துருக்கேன்னு கவலைப்பட்டானே. அவன் நினச்சான், பரவாயில்லப்பா இறைவன் நமக்கு ஒரு விமோசனம் தரப்போகிறான் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கஷ்டங்கள் சங்கடத்தை எல்லாத்தையும் ஒரு பையில போட்டுட்டு இறைவன் எந்த இடத்துக்கு வர சொன்னானோ அந்த இடத்துக்கு வரலான்னு பார்த்தா தெருவில் எல்லாருமே பையை தூக்கிட்டு வர்றான். என்ன அப்படின்னா அவன் அவன் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தூக்கி போட்டுட்டு வர்றான். பார்த்தா எவன் இறைவன்கிட்ட புலம்புனானோ அவன் பை தான் சிறுசாக இருக்குது, மீதி எல்லாருடைய பையும் பெருசாக இருக்குது. பார்த்தா என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கடவுள்கிட்ட கேட்குறான், என்ன கடவுளே நான் தான் ரொம்ப சிரமப்படுறேன்னு பார்த்தா அவன் அவன் பையன் பெருசு பெருசாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நொந்துக்கிட்டான். சரி தான் கடவுள் வர சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துக்கு வர சொன்னானோ அந்த இடத்துக்கு வந்த பிறகு எல்லா மக்களும் வந்துட்டாங்க. இப்போ இறைவன் பேசினானா, இது ஒரு கதை தான், நான் ஹதீஸ் சொல்லலை, கதை தான் சொல்கிறேன். அப்போ இறைவன் சொன்னானா, அவங்கவுங்க கஷ்டத்தை அவன் அவன் முன்னால் இருக்கக்கூடிய ஆணையில் என்ன செஞ்சுங்க, கொளிக்கிறங்க, மாட்டிருங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னா கரண்ட் ஆஃப் பண்ணிடுவேன். அந்த நேரத்தில் யார் யாருக்கு பையன் மாற்றணுமோ அவன் அவன் பையன் மாற்றிக்குங்க அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னாராம். உடனே எல்லா மக்களும் செஞ்சாங்க அப்படின்னா கடவுள் சொன்ன மாதிரி தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஆணியில் எல்லாரும் பையன் மாட்டிட்டாங்க. மாட்டினோடனே கரண்ட்டும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கடவுள் சொன்னாராம், யார் யாருக்கு என்ன பையன் மாற்றணுமோ யாருக்கும் தெரியாமல் பையன் மாற்றிக்குங்க அப்படின்னு சொல்லி பையன் மாற்ற சொல்லியாச்சு. பையன் மாற்றின பிறகு திருப்பியும் கரண்ட் வந்துருச்சு. பார்த்தா எல்லாரும் அவன் பையன் கட்டியாக பிடிச்சி உட்காந்துட்டு இருக்கான். என்னென்னா பையன் மாற்றவே இல்லை. ஏன்னா பையன் மாற்றிட்டோம்னா அவனுக்கு என்ன சங்கடம் இருக்குன்னு நமக்கு தெரியாத, நமக்கு என்ன கவலை இருக்குது, எவ்வளோ சங்கடம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம நட போட்டுட்ருக்குறோம். ஒருவேளை மாற்றி அவனுக்கு இருக்கிற சங்கடத்தை நம்மளால் சமாளிக்க முடியலன்னா அதை போய் எந்த கடவுள்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் திருந்தனா அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒன்று படித்தேன். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, மனிதர்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கஷ்டம் இல்லாத வாழ்க்கை அது உலக வாழ்க்கையில் நடக்காது. கஷ்டமே இல்லாத, சங்கடமே இல்லாத மனமகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னா அது சொர்க்கத்தில் மட்டும்தான். இப்போ துன்யா அப்படிங்கிறது கஷ்டங்கள் நஷ்டங்கள் நிறைந்த ஒரு உலகம்தான் இந்த உலகம். இப்போ இந்த உலகத்தில் கஷ்டத்தையும் அல்லாஹ் கொடுப்பான், நஷ்டத்தையும் கொடுப்பான். அதை சமாளிக்கக்கூடிய அறிவாற்றலையும் கொடுத்துருக்கான், உடல் வலிமையும் கொடுத்துருக்கிறான். இப்போ ரப்பின் மீது நம்பிக்கை வைத்து நாம் எப்படி சமாளித்து செல்ல வேண்டுமோ அப்படி சமாளித்து செல்லணும். நாம் அதை விட்டுட்டு அல்லாஹ் என்ன எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டானே, யாருக்குமே கொடுக்காத கஷ்டத்தை எனக்கு கொடுத்துட்டானே அப்படின்னு நம்ம புலம்புனோம்னா அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு உன் ஆத்மா எவ்வளோ கஷ்டத்தை தாங்க முடியுமோ அவ்வளோ தான் நான் கொடுத்துருக்கிறேன், உனக்கு மீறி நான் கொடுக்கல அப்படிங்கிறத அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நான் ஓதிய வசனத்தில் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உசாஹா லஹாமா கசபத் வ அலைஹா மக்தசபத். நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரி அல்லது அல்லது செஞ்சாலும் சரி, எல்லாம் நீங்கள் செஞ்ச வினைகள் தான். நான் ஒன்றும் சும்மா தரலை, அவன் அவன் சம்பாதிச்சதை அவன் அவன் தூக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் சம்பாதிச்சதை நீங்கள் நினச்சிங்க சமாளிங்க, ஏன்ட்ட கேட்டு நிவர்த்தி பெறுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த வசனத்தை சொல்லித்தரான். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா சூரத்துல் பக்கரானுடைய கடைசி வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த கடைசி இரண்டு ஆயத்துக்களை யார் இஷாவுக்கு பிறகு தினம்தோறும் ஓதுகிறார்களோ அவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை உண்டு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் அப்படிங்கிற வசனம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வசனத்தை யார் இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு தடவை ஓதுகிறார்களோ அவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும் அப்படின்னு ரசூலா சொல்லிட்டாங்க. இந்த ஆயத்தை ஓதிட்டு தஹஜ்ஜுத் தொழுகை வேணாம்னு முடிவெடுத்துடக்கூடாது. அது நடக்க வேண்டியது நடக்கணும், இது கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நாம் ஒன்றை சொன்னால் சில பேர் குண்டக்க முடக்க வழங்கிக்கிறாங்க. அதனால் இது இஷாக்கு பிறகு ஓதுனா இரவு தொழு நன்மை கிடைக்கும், தஹஜ்ஜுத் தொழுதா தான் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இன்னும் சொல்லுவாங்க, இந்த இரண்டு ஆயத்தும் எனக்கு முன்னால் உள்ள உம்மத்துக்கு யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் வருது, அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் இருந்து எனக்கு கிடைக்கப்பட்ட பொக்கிஷம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உலகத்தை படைப்பதற்கு 1000 வருடத்திற்கு முன்பாகவே தன் கரத்தால் இந்த வசனத்தை அவன் எழுதிவிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் சூரத்துல் பக்கராவை யார் தினம்தோறும் வீடுகள் ஓதுகிறார்களோ அந்த வீட்டில் கஷ்டங்கள் இருக்காது, வறுமைகள் இருக்காது, ஜின் ஷைத்தானோட சேஷ்டைகள் இருக்காது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லி தராங்க. ஆக மொத்தத்தில் வீட்டில் குர்ஆன் ஓதணும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு ஒவ்வொரு சூறாவுக்கும் சிறப்பு சொல்லி ஓதுங்க மக்களே அப்படிங்கிறாங்க. நாம் எங்கே குர்ஆன் ஓதுறோம்? செல்ஃபோன் தடவுறதுக்கு நமக்கு டைம் எல்லாம் போச்சு. ஆனால் உண்மையிலே அல்லாஹ் நரகவாசியில் முதல்ல தூக்கி போட்டான்னா செல்ஃபோனை எவன் கண்டுபிடிச்சானோ அவனை தான் தூக்கி போடுவான். ஏன்னா நம்மளாம் பலகீனமான மனசு, தடவ ஆரம்பித்தோம்னா தடவிட்டே இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா நைட்டு 2 மணி ஆனாலும் தெரியல, 3 மணி ஆனாலும் தெரியல, பக்கத்தில் மனைவி வாந்தி எடுத்தாலும் தெரியல, மயக்கம் போட்டாலும் தெரியல, இன்னும் சொல்ல போனால் ட்ரெயினில் தடவுறான், பக்கத்தில் கொலை செய்கிறான், செத்து கிடக்கிறான், பட்டு என்ன செய்கிறான், செல்ஃபோனை தடவிட்டே இருக்கிறான். இப்போ செல்ஃபோன் வந்து நம்ம செல்லுக்குள்ளே போய் போய் நம்ம செல்லை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிருச்சு. ஈமானும் போயிருச்சு, தக்வாவும் போச்சு, இஹ்லாஸும் போயிருச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செல்ஃபோன் வந்ததுனால நம்ம ஒன்றும் பெரிய அறிவாளி ஆகவும் இல்லை, நம்ம பெரிய ஒரு சயின்டிஸ்டாகவும் ஆகலை, எப்பொழுதும் இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நம்ம வேலைகள்லாம் நிறைய பாதிச்சுட்டு இருக்கு. அதனால் செல்ஃபோன் இல்லாமல் நம்மால் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு வராமல் முடிஞ்ச வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன மாதிரி காலையில் யாசீனை ஓதுங்க, மாலை மகரிப் பிறகு பாக்கியா ஓதுங்க, இஷாவுக்கு பிறகு ஆமன ரசூல் ஓதுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி எதை சொல்லி கொடுத்தாங்களோ முடிஞ்ச அளவுக்கு ஓதணும். அப்படின்னா உலகத்திலும் நாம் பரக்கத்தோடு வாழலாம், நாளை மறுமையிலும் நிம்மதியோடு வாழலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல முஃமின்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.